ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. Nextgen YouTube channel நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதம் 17/9/2025 17/10/2025 வரலும் உண்டான காலகட்டம். இந்த மாதம் மிகவும் விசேஷமான மாதம். தட்சிணாயனத்தில் மூன்றாவது மாதமாக சொல்லக்கூடியது. பித்திருக்களுக்குன்னே உண்டான மாதம், அதாவது கோவிந்தா மாதம்னு சொல்லுவாங்க. அதாவது வெங்கடேச பெருமாளுக்கு மிகவும் ஏற்றமான மாதம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதாவது இப்போ வெங்கடாச்சலபதியை இது சேவிக்கிறது ரொம்பவும் பெரிய விசேஷம். திருப்பதியில் மிகப்பெரிய ஏற்றங்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இப்போது ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சந்திராஷ்டம நாட்கள் என்னென்ன வருது, அதில் என்னென்ன செய்யலாம், என்னென்ன எளிய பரிகாரங்கள் செய்யலாம், என்னென்ன கோவிலுக்கு அருகில் போய் சென்று வரலாம் அப்படின்றதையும் சொல்கிறேன். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை புரட்டாசி மாதம் விஸ்வாவசு வருஷம் பார்க்கலாம். கும்பம், கும்பராசிக்காரர்கள், அதாவது அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி வக்கரகதியில் உங்கள் ராசியிலேயே இருக்கார். இவ்வளோ நாளாக பார்த்தோம்னா உங்களுடைய ராசியே குரு பார்த்துருந்தார். அதனால் கொஞ்சம் பிரச்சனைகள் இல்லாமல் இருந்தது. சரி, இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, ராசியை விட்டு, அதாவது ராசிக்கு 5ஆம் இடத்துல இருந்த குரு 6ஆம் இடத்துக்கு போகிறார் 8/10/2025. ஸோ உடல் நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். புதுசாக கடன் வாங்கக்கூடிய, தொழில் நிமித்தமாக வேலை நிமித்தமாக கடன் வாங்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. போட்டிகளில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். சரி, இந்த மாதம் அதாவது புரட்டாசி விஸ்வாவசு வருஷம் 17/9/2025 17/10/2025 வரலும் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்ப்போம். பொதுவாகவே சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த 4 கிரகங்கள், ஏன்னா இது மாத கிரகங்கள்னு சொல்கிறோம். இந்த மாத கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத வச்சு தான் பலன்களை சொல்லுவோம். உங்களுடைய ராசிக்கு 7ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் 8ஆம் இடத்துக்கு போகிறார். 8ஆம் அதிபதி ஆட்சி பெற்று போயிருக்கார், உச்சம் பெற்று போயிருக்கார், மூல திரிகோணத்தில் இருக்கார். அதனால் புதன் 8ஆம் இடத்துல இருக்கார். அதனால் வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் போகணுன்னு பார்த்துட்டு இருக்கவா டக்குன்னு போயிடலாம். இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக வெளிநாட்டிலேருந்து விசா வரக்கூடிய, வெளியே விசாக்குன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கவாளுக்கு ப்ராசஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள்லாம் மிகவும் அதிகமாக இருக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். மறைமுகமாக நண்பர்கள் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. பேச்சில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய பேச்சின் மூலியமாக நிச்சயமாக எல்லா இடத்துலையும் வெற்றி காணக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா குரு 2ஆம் இடத்தை கண்டிப்பாக பார்க்குறார். அதனால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். 12, 2 ரெண்டுத்தையுமே குரு பார்க்கறதுனால சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா எப்போ எடுத்தீங்கன்னாலும் பண வரவிற்கு நிச்சயமாக பஞ்சம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை.
ஏழாம் இடத்துல கேது இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் எல்லாம் வந்து சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க, பொறுமையாக இருங்கோ, நல்லது நடக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 9ஆம் அதிபதி, அதாவது 4, 9 அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் சமசப்தமத்தில் இருக்கார். ஏழாம் இடத்துல இருந்தாலும் கேதுவோட சம்பந்தத்தில் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு போய் அவரும் மறைவு ஸ்தானத்துக்கு போகிறார். எப்போ அப்படின்னா 8/10/2000, அதாவது 10/10/2025 அன்னைக்கு வந்து சுக்கிரன் 8ஆம் இடத்துக்கு போகிறார். இருந்தாலும் 29/9/2025 அன்னைக்கு புதன் வந்து உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல வந்து பரிவர்த்தனை யோகம் அமையிறது. பரிவர்த்தனை யோகம் சுக்கிரனுக்கும் புதனுக்கும் அமையிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இதன் மூலமாக பார்த்தாலேயானால், பரிவர்த்தனை யோகத்தின் மூலமாக பார்த்தாலேயானால் 9ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல ஆட்சி பெற்றதாகவும் 8ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல ஆட்சி பெற்றதாகவும் இருக்கும். இதனால் எங்களுக்கு என்ன சார் பிரயோஜனம் அப்படின்னா, வெளிநாடு போகணும்னு பார்க்குறவாளுக்கு கண்டிப்பாக வெளிநாடு போக முடியும். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு நினச்சிட்டு இருந்தாலே ஆனால் கண்டிப்பாக வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக கிடைக்கும். சரி, உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 10ஆம் இடத்தை குரு பார்க்குறார், 12ஆம் இடத்தை குரு பார்க்குறார், 2ஆம் இடத்தை குரு பார்க்குறார். நல்ல ஒரு ஏற்றமான காலமாக அமைய போகிறது. 10ஆம் இடம்ன்றது தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால மாறுதல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சனியும் 10ஆம் இடத்தை பார்க்குறார். அதனால் இருக்கக்கூடிய தொழிலில் ஒரு சின்ன மாறுதல்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். பொதுவாக பார்க்க போனேமேயானால் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்றங்கள் இருக்கும். இந்த மாதத்தில் வந்து 6ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால சிறு சிறு கடன்கள் வாங்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். 8ஆம் இடம் வலுப்பெறதுனால வெளிநாடு போய் வரக்கூடிய யோகங்கள் உண்டு. திடீர் லேசு, லாட்ரி இந்த மாதிரியான விஷயங்களில் திடீர் பண யோகங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கும். ஆனால் மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். உடல் உழைப்பு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஃபிசிக்கல் ஒர்க்கிங் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர பார்த்தாலேயானால் பரிவர்த்தனை யோகம் படுறதுனால தந்தையின் மூலியமாக உங்களுக்கு பணவரவு இருக்கக்கூடிய வாய்ப்பும், அது தவிர உங்களுடைய வெளிநாடு வெளியூர் போய் படிக்கக்கூடிய வாய்ப்பும், மேல் படிப்புக்கு உண்டான காலகட்டமும் அமையும். தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். தாயின் உடல்நிலையில் நிச்சயமாக சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். புதிய முயற்சிகளில் சிறு சிறு தடங்கள் வரும். இருந்தாலும் அந்த முயற்சிகள் தடைகளை தாண்டி நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக அமையும். இந்த மாதத்தில் பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிக்கு செவ்வாய் வந்து 10ஆம் அதிபதி மற்றும் 3ஆம் அதிபதி அவர் வந்து 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக எந்த தொழில் செய்கிறீங்களோ அதில் வந்து வேலை, அதாவது தொழில் வேலை அதிகமாக இருக்கும், பணவரவு அந்த அளவு இருக்காது. அதனால் வந்து பொதுவாக கொஞ்சம் பொறுமையாக இருந்து போகிறது ரொம்பவுமே நல்லது. வேறு மாற்று தொழில்கள் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் வரும்.
இந்த மாதத்தில் பார்த்தோம்னா சில நாட்கள் உங்களுடைய அதாவது புதிய முயற்சிகளை தள்ளி வைக்கிறது நல்லது. அந்த சில நாட்கள்னு சொல்கிறது வந்து சந்திராஷ்டம நாட்கள். சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்லும் பொழுது புதிய முயற்சிகள் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. வெளியூர் வெளிமாநில பிரயாணம் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. 8ஆம் இடத்துல சந்திர பகவான் போய் இருக்கும் பொழுது சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். இது வந்து சந்திராஷ்டமம் ஏன் பார்க்கணும் அப்படின்னா நிச்சயமாக தவறுதலாக, ஏன்னா மதிகாரகன் மறைந்திருக்கும் போது தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தை தவிர்க்கிறது நல்லது. ஒருவேளை நீங்கள் வந்து பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்தால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய பசும்பால் வாங்கி ஒரு அரை டம்ளர் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் கொடுத்துட்டு போங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். இந்த புரட்டாசி மாதத்தில் உங்களுக்கு வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள்னு அப்படின்னு பார்த்தாலேயானால் 21/9/2025 அதிலிருந்து 23/9/2025 வரலும் உண்டான நாட்கள். இந்த நாட்களில் புதிய முயற்சி வேண்டாம்னு சொல்கிறோம். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் நீங்கள் கண்டிப்பாக அருகில் இருக்கக்கூடிய வெங்கடேச பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. திருப்பதி ஒரு தரம் போயிட்டு வர முடிஞ்சதுன்னா நிச்சயமாக போயிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஏன்னா ஏழரை சனி வேறு இருக்குது. நார்மலாகவே ஏழரை சனி வரும்போது திருப்பதி ஏழுமலையான போய் தரிசிச்சுட்டு வர்றது பெரிய விசேஷம். அது சந்திரனுக்கு உகந்த ஸ்தலமாக இருந்தாலும் ஏழரை சனி வரும்போது திருப்பதி போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷத்தை கொடுக்கும். மாறுதல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. திருப்பதி வெங்கடாஜலபதியை போய் பார்த்துட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக வரும்.